ஆம், இலங்கை செய்திகளை தர நம்மோடு Pushpakala பிரபாகரன் அவர்கள். உற்சாக வணக்கம்.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்துக்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது Pushpakala பிரபாகரன். வெளியான முக்கிய தீர்மானம். இலங்கையில் மரண தண்டனையை நிறைவேற்றுவது தொடர்பில் நீதி அமைச்சர் கர்சன நாணயக்கார விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி நாட்டில் மரண தண்டனை நிறைவேற்றுவது குறித்து எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஆராயவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பாதுகாப்பு அமைச்சராக உள்ள ஜனாதிபதி மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனையை நிறைவேற்றுவது ஒரு சிறந்த வழிமுறை இல்லை என்பது குறித்தும் தெளிவாக்கியுள்ளார். நீதிமன்றம் தொடர்ந்தும் மரண தண்டனை தீர்ப்பினை வழங்குகின்ற போதிலும் இலங்கை 1976ஆம் ஆண்டு முதல் மரண தண்டனையை இடைநிறுத்தி வைத்துள்ளது என்றும் இதன் போது தெரிவித்துள்ளார். பயணிகள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் திருச்சி விமான நிலையத்திலிருந்து இலங்கையின் யாழ்ப்பாணம் விமான நிலையத்திற்கு வரும் மார்ச் மாதம் முதல் புதிய விமான சேவையை இண்டிகோ நிறுவனம் தொடங்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. அபாயத்தில் சிக்கிய நாட்டின் சுற்றுலாத்துறை. இலங்கையில் சுற்றுலாத்துறை மீண்டும் வீழ்ச்சியடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சிறு மற்றும் நடுத்தர சுற்றுலா கைத்தொழில் துறையினர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அண்மை காலமாக நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாகவே இந்த வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் அதிகாரிகள் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான சுற்றுலா தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் சமிர சேனகடி சில்வா தெரிவித்தார். நீர் விநியோகம் தடை. நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான காலநிலை அழுத்தம் குறைந்து வருகின்றமையால் மோட்டார் ஊடாக நீர் தாங்கிகளுக்கு நிரப்பப்படும் தண்ணீரின் அளவும் குறைந்துள்ளதாகவும் வீடுகளுக்கு நீர் விநியோகத்தப்பட உள்ளதாகவும் தேசிய நீரல் மற்றும் வடிகால் அமைப்பு செயற்மையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சிறப்பு திட்டம். மட்டக்களப்பு ரயில் பாதையில் காட்டு பகுதிகளில் காட்டு யானைகள் ரயில்களில் மோதுவதை தடுக்க சிறப்பு திட்டம் செயற்படுத்தப்பட்டு வருவதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்தார். வன பகுதிகளில் ரயில்களை ஓட்டும் போது வேகத்தை கட்டுப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். இதேவேளை காட்டு யானைகள் ரயில்களில் மோதுவதை தடுப்பதற்காக தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துவது குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் முடிவு. அரசியல் அமைப்பினால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைவாகவே தேர்தல் திகதி தீர்மானிக்கப்படும். வேட்புமனு தாக்குதல் நிறைவடைந்த பின்னரே தேர்தலுக்கான வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
58வது கூட்டத்தொடர் ஆரம்பம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 2 மணிக்கு ஜெனீவாவில் ஆரம்பமாகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அரசாங்கம் நியமிக்கப்பட்டதன் பின்னர் நடைபெறும் முதலாவது அமர்வு இதுவாகும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வில் பங்கேற்பதற்காக வெளியுறவு அமைச்சர் விஜித ரோஹண தலைமையிலான குழுவினர் ஜெனீவா சென்றுள்ளனர். இதில் பங்கேற்றுள்ள இலங்கையின் உயர்மட்ட ராஜதந்திர சிறப்பு குழு எதிர்வரும் 28ஆம் தேதி வரை ஐநா மனித உரிமைகள் அமர்வுகளில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைவரையும் கைது செய்யுமாறு உத்தரவு. முப்படையிலிருந்து தப்பிச் சென்றுள்ள அனைவரையும் உடனடியாக கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் AR vice Saman Thuyacontha உத்தரவிட்டுள்ளார். பாதுகாப்பு செயலாளர் AR vice Mark Saman Thuyacontha அறிக்கையினூடாக இதனை தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் சட்ட ரீதியான பணி நீக்கம் செய்யப்படாத அனைத்து முப்படையினரையும் கைது செய்யுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டில் அண்மை காலமாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இணையவள தொகுப்பு செய்திகள் நிறைவுக்கு வந்துள்ளன. நன்றி.
ஆம், மிக சிறப்பு. வாழ்த்துக்கள் Pushpakala பிரபாகரன் அவர்கள் இலங்கை செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பினை இணைத்து நம்மோடு சிறப்பித்திருக்கிறார். வாழ்த்துக்கள் பகிர்ந்து விடை தருகிறோம். மீண்டும் அடுத்த திங்கள் ஒலிபரப்பினூடாக இணைந்து சிறப்பிக்க அன்போடு அழைத்தபடி வாழ்த்துக்கள் தொடர்ந்து கொள்வோம். அவர் Pushpakala பிரபாகரன் அவர்கள் நம்மோடு தொடர்ந்து குணவிஜயா சுரேந்திரன் அவர்கள் தருகின்ற ஜெர்மனிய செய்திகள்.
வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு மாசி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை. சன்ரைஸ் சூரியோதய ஒலிபரப்பின் ஜெர்மனிய செய்திகள் வாசித்து வழங்குபவர் குணவிஜயா சுரேந்திரன். ARD தேர்தல் அரங்கில் பெரிய கட்சிகளின் வேட்பாளர்கள் குடிமக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தனர். யூனியன் தலைவர் மெர்சுக்கு பின் அதிபர் சோல்ஸ், AFD தலைவர் வீடல் மற்றும் பசுமை கட்சி வேட்பாளர் கேபக் தலைப்புகள் ஜெர்மனி டிக்கெட்டில் இருந்து வெளியுறவு கொள்கை வரை இருந்தன. 4 பெரிய கட்சிகளின் அதிபருக்கான வேட்பாளர்கள் மீண்டும் கமராக்கள் முன்னால் தோன்றினர். ARD தேர்தல் அரங்கில் Friedrich Merz, Olaf Scholz, Alice Weidel மற்றும் ராபர்ட் கெபக் ஆகியோர் பார்வையாளர்களின் நேரலை கேள்விகளுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக பதிலளித்தனர். அதிபர் சோல்ஸும் அவரது யூனியன் செலஞ்சர் மெர்ஸும் தேர்தலுக்கு பின் கூட்டு அரசாங்கத்தில் அமர விரும்பவில்லை என்று தெளிவுபடுத்தினர். அது ஒப்பீட்டளவில் சாத்தியமில்லை என்று நாங்கள் இருவரும் நினைக்கிறோம் என்று மெர்ல் கூறினார்.
சோல்ஸ் அவருடன் உடன்பட்டார். அவர் எங்கே சரியாக இருக்கின்றாரோ அவர் சரிதான். நான் அதிபராக இருக்க விரும்புகின்றேன். அவர் அதிபராக இருக்க விரும்புகின்றார். இருவரும் மேடையில் சிறிது நேரம் நின்றபோது வார்த்தை பரிமாற்றம் ஏற்பட்டது. முதலில் மெர்ஸ் பார்வையாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். பின்னர் ஸ்கோல்ஸ், அதைத் தொடர்ந்து வீடல் மற்றும் இறுதியாக கெபக். தலைப்புகள் ஜெர்மனி டிக்கெட்டில் இருந்து ஓய்வூதிய கொள்கை மற்றும் வெளியுறவு கொள்கை வரை இருந்தன. மியூனிக் தாக்குதலை தொடர்ந்து என்ன விளைவுகள்? யூனியன் மற்றும் எஸ்பிடியின் அரசியல்வாதிகள் ஆப்கானிஸ்தானுக்கு மேலும் நாடு கடத்தல் விமானங்களுக்கு ஆதரவாக உள்ளனர். குற்றவாளியும் அங்கிருந்து வந்தார். ஆனால் தலிபான்களுடன் பேச்சுவார்த்தை எளிதாக இருக்காது. சமீப காலங்களில் ஆப்கானிஸ்தானுக்கு ஒரே ஒரு நாடு கடத்தல் விமானம் மட்டுமே உள்ளது. வியாழன் அன்று 24 வயதான ஆப்கானிஸ்தான் முனிச்சில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பின் இப்போது அதிகமான விமானங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பில்ட் அம் சோன்டாக்கில் CSU முதலாளி மார்க்கோஸ் சோடர் ஆப்கானிஸ்தானுக்கு வாராந்திர நாடு கடத்தல் விமானங்களுக்கு அழைப்பு விடுத்தார். அங்குள்ள தலிபான் ஆட்சியுடன் மத்திய அரசு இதை ஒப்புக்கொள்ள வேண்டும். முதலில் நமது நாட்டின் நலன்களை பிரதிநிதிப்படுத்த வேண்டும். அஸ்கா பென்பர்க் மற்றும் முனிச்சில் நடந்த தாக்குதலை சோடர் குறிப்பிட்டார். இவை இரண்டும் ஆப்கானிஸ்தார்களால் நடத்தப்பட்டவை என்று புலனாய்வு அதிகாரிகளின் கூற்று. ஆப்கானிஸ்தானில் இருந்து வருபவர்களுக்கு நுழைவுத் தடை விதிக்கவும் அவர்களுக்கு விசா வழங்குவதை நிறுத்தவும் ஜோடர் அழைப்பு விடுத்தார். இது போதும், ஜெர்மனிக்கு ஆப்கானிஸ்தானுக்கு அவசர திட்டம் தேவை என்று பவேரிய பிரதமர் கூறினார். பவேரியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 2000 ஆப்கானிஸ்தானர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அவர்களில் கிட்டத்தட்ட 200 பேர் கடுமையான குற்றவாளிகள். கெஸ்ஸியின் பிரதம மந்திரி போரிஸ் ரைன் கடந்த ஆண்டு முதல் நாடு கடத்தும் விமானங்கள் எதுவும் இல்லை என்பது புரிந்து கொள்ள முடியாதது என்று கூறினார். நாங்கள் மத்திய அரசிடம் பல முறை கேட்டோம், எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று அவர் வேல்ட் அம் சோன்டாக்கிடம் கூறியுள்ளார். கனாஃப் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் வலதுசாரி தீவிரவாத குற்றத்தை கையாளும் விதத்தில் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதுவரை எந்த சட்ட நடவடிக்கைகளும் இல்லை. புதிய அறிக்கைகள் கெசியன் நீதித்துறை கேள்விகளை எழுப்புகின்றன. கனாஃப் தீவிரவாத தாக்குதலின் 5வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. ஒரு வலதுசாரி தீவிரவாதி 9 பேரை சுட்டுக் கொன்றான். பின்னர் அவனது தாயும் தன்னையும் குற்றம் செய்த உடனேயே அதிகாரிகள் தோல்வியடைந்ததாக அறிக்கைகள் வந்தன.
இது இனவெறி செயலை சாத்தியமாக்கியது. ஆண்டு நிறைவை முன்னிட்டு அதிகாரிகளின் தவறுகளை நீதிமன்றத்திற்கு கொண்டுவர பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மீண்டும் முயற்சித்தனர். கொலை செய்யப்பட்ட விலி வியோரல் பானின் தந்தையான நிகுலெஸ்கு பான் கெனாஃபில் உள்ள அவசர அழைப்பு சரியாக வேலை செய்யாததால் உயர் பதவியில் உள்ள கெசியன் போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக புகார் அளித்தார். குற்றம் நடந்த அன்று இரவு கனாப் கெசல்ஸ்டாட்டில் குற்றம் நடந்த இடத்திற்கு சென்ற போது குற்றவாளியை பின்தொடர்ந்த போது அவரது மகன் பல முறை போலீஸை தொடர்ந்து கொள்ள முயன்றும் தோல்வியடைந்தார். சிறிது நேரத்தில் அவரது தனது காரில் சுடப்பட்டார். கம்சா குர்டோவிஸின் குடும்பத்தினர் மற்றொரு குற்ற புகாரையும் பதிவு செய்துள்ளனர். அரேனா பார் என்ற கடைசி குற்றம் நடந்த இடத்தில் அவசரகால வெளியேற்றத்தில் கவனம் செலுத்தப்படுகின்றது. அங்கு குற்றவாளி கம்சா குர்டோச் மற்றும் நேசர் கசாமி ஆகியோரை கொன்றார். அவர் முன்பு கோகான் குல்கேட்டின் பெர்காட் அன்வர் மற்றும் மெர்சிடிஸ் கிர்பாக்ஸை அருகிலுள்ள கியோஸ்கில் கொலை செய்துள்ளார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய ஜெர்மன் செய்திகள் நிறைவு காண்கின்றது. மீண்டும் மற்றுமொரு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அவர் குணவிஜயா சுரேந்திரன் அவர்கள் நம்மோடு இணைத்து கொண்ட ஜெர்மனிய செய்திகள் 267வது செய்தி பதிவோடு வியாழக்கிழமை பதிவை 20ஆம் தேதி பதிவை என்று ஒளிபரப்ப முடிந்தது. மன்னிப்போடு நேற்று இரண்டாவது வாக்களிப்பு தேர்தலுக்கான அவர்களுடைய டாச் வார்த்தையில் புண்டஸ்டாட் தேர்தல் இரண்டாவது வாக்களிப்பு நேற்று முடிவடைந்தது. அதனுடைய தேர்தல் முடிவுகள் CDU CSU வலதுசாரி கூட்டமைப்பு 208 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. AFD 152 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. SPD 120 ஆசனங்களையும் குரூனே 85 ஆசனங்களையும் பெற்றிருக்கிறது. மொத்தமாக போட்டியிட்ட தொகுதி ஆசனங்கள் 630, 299 மாவட்ட இடங்களுக்கான தொகுதி தேர்தலுடைய வாக்களிப்புகளாக இடம்பெற்றிருக்கின்றன. ஆட்சி அமைக்கின்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய வலதுசாரி கூட்டமைப்பு தன்னுடைய பதவிகளை இன்னும் உறுதி செய்யவில்லை என்றும் இன்று மாலை செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இது மேலதிகமாக ஜெர்மனிய தேர்தல் தொடர்பான செய்திகளை இணைத்து கொடுத்திருந்தோம். மற்றும் 10வது நாளாக போப் ஆண்டகை வத்திக்கானில் இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். நேற்று இரவு 9 நாட்களுக்கு பிறகு சற்று இரவு அமைதியாக தூங்கியதாகவும், இரண்டாவது நிலை நிமோனியா அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும், சிறுநீரகமும் பாதிக்கப்பட்டிருப்பதனால் அவருடைய உடல் தளர்ந்திருந்தது. ஆனால் இன்று தனது மருத்துவமனை படுக்கையிலிருந்து சில பணிகளை ஆற்றுவதற்கான வாய்ப்பினை அவர் பெற்றிருந்தார் என்றும் அந்த செய்திகள் சற்று ஆறுதல் அளிப்பதாக கிடைத்திருக்கின்றன.
இன்னும் பல செய்திகளில் மாறி வருகின்ற ஐரோப்பிய காலநிலை சூழல், குறிப்பாக இனி மழை காலம் ஆரம்பிக்கவதற்கு முன்பதாக இன்றும் லண்டனில் மழை தான் பெய்திருந்தது. இனி ஐரோப்பிய நாடுகளின் விவரங்கள் அறிய முடியவில்லை. ஆனாலும் இனி கடும் குளிர் நிலை தாண்டி 10-11 பாகை செல்சியஸுக்கு மேலாக வெப்பநிலைகள் வந்து வசந்த காலத்தின் வரவேற்பில் இந்த மாதம் அடுத்த மாத நடுப்பகுதி வரை நகர்ந்து கொண்டு மெல்லெனவே வெளிப்படைகிற உலகத்தினுடைய பளிச்சென்ற காலநிலையோடு நாம் நகரப்போகிறோம் என்ற செய்தியை தெரிவித்து இன்றைய திங்கள் பொழுதின் இரா நிகழ்ச்சிகள் யாவற்றையும் நேரலையிலிருந்து பாமுகம் லண்டன் தமிழ் வானொலி உங்களிடமிருந்து விடுபட்டு விடியல் சிறக்க என்னால் இரவுக்கான வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு செய்தியாளர்கள் Pushpakala பிரபாகரன் அவர்கள், குணவிஜயா சுரேந்திரன் ஆகியோரோடு நானும் விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கலாம். விடியல் சிறக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.
உற்சாகமான.